விருச்சக லக்னம் விருச்சக ராசி அன்பர்களே, எதுலையுமே ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்தை இறங்க மாட்டாங்க. எடுத்து பாருங்க, ஒரு லாபம் இல்லாம செயல் பண்ணுவாங்க. பயங்கரமா கிரிமினல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இவங்களுக்கு கிரிமினல் மைண்ட் அதிகமா இருக்கும். நிறைய கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் ஒரு முன்னேற்றத்துக்கே வருவாங்க. அதாவது லக்னாதிபதி ஆறாம் இடத்துல போய் இருந்தால், இதே லக்னாதிபதி உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுங்களேன், பொதுவா பாருங்க, இவங்க வரக்கூடிய மனைவி நல்லா அழகான மனைவியா, தோற்றமான மனைவியா, தோற்றமான கணவரா வருவாங்கன்னு அர்த்தம். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் அதாவது வாழ்க்கை பலன், உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணக்கூடிய பலனை தான் பார்க்க போறோம். அதாவது லக்ன பலன்பாங்க. நம்முடைய பிறந்த நேரத்தை வச்சு லக்னம் குறி உங்க ஜாதகத்துல லான்னு குறிப்பாங்க பாத்தீங்களா, அதான் உங்களுடைய விதி, உங்களுடைய உயிர். அந்த பலனை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது ஒவ்வொரு இந்த பனிரெண்டு லக்னத்திலையும் அந்த லக்னாதிபதி பனிரெண்டு கட்டத்திலையும் இருந்தா என்னென்ன பலன், ஒவ்வொரு ராசிலையும் இருந்தா என்னென்ன பலன், அதாவது இந்த பாவக ரீதியாக இந்தந்த பாவத்துல இருந்தா என்ன மாதிரி பலனை கொடுப்பார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாவே பார்க்க போறோம். அதாவது இது ஒரு கிரகத்தை வச்சுதான் மையமா வச்சு லக்னாதிபதியை வச்சுதான் நான் சொல்றேன், அந்த சேர்க்கை கிரகம் கிடையாது, சரிங்களா? லக்னாதிபதி ஒவ்வொரு பாவத்துல நின்னா என்னென்ன ஒரு யோகத்தை கொடுப்பார், என்னென்ன பலவீனத்தை கொடுப்பார், நம்ம எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இது வந்து ஒரு பொது பலன் தான், சரிங்களா? அதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த லக்ன பலன் ஆனா நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்க வாழ்க்கையில மேட்சா வரும். அன்பார்ந்த விருச்சக லக்னம் விருச்சக ராசி அன்பர்களே, இப்ப பார்க்கக்கூடிய பலன் உங்களுடைய வாழ்க்கையை பத்தி நம்ம ஃபுல்லா பார்க்க போறோங்க. உங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயம் பண்ணணும், என்னென்ன விஷயம் பண்ணக்கூடாது, உங்க லக்னாதிபதி இந்த பன்னிரெண்டு பாவத்துல நின்னால் இது என்னென்ன பலனா கொடுப்பார். நீங்க எந்த ராசினா இருங்க, ஆனா லக்னம் ஏதாச்சும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. மெயினா விருச்சக லக்னமா நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதை தயவு செய்து இந்த வீடியோ பாருங்க. உங்களுக்கு உங்களுடைய பொதுவான குணம், நீங்க எந்த ஃபீல்ட்ல போகலாம், எந்த ஃபீல்ட்ல போகக்கூடாது, இதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லாவே. நீங்க எதுல சிறந்து விளங்குவீங்க, இதை பத்தி இதை பார்த்தாவே உங்களுக்கு எல்லாமே புரியும். இப்ப இந்த லக்னம் பொதுவாகவே பாருங்க, இந்த விருச்சக லக்னாவே லக்னம் எடுத்துக்கிட்டாவே பாருங்க, இவங்க எதுவுமே பயப்பட மாட்டாங்க இந்த விருச்சிக லக்னக்காரங்க. இதான் இவங்கள்ட்ட உள்ள விஷயமே. இதுலயுமே பயமே இருக்காது. பயப்படாம ஒரு விஷயத்துல இறங்கக்கூடிய குணம் விருச்சிக லக்னத்தை பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்துல பின்வாங்க மாட்டாங்க. இதான் விருச்சிக லக்னத்துடைய பொதுவான குணம். இப்போ ஒரு முடிவு இருக்குன்னா அது பின்வாங்க மாட்டாங்க. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இதான் அந்த குணத்தோட, இந்த விருச்சிக லக்னத்துடைய குணமே. ஒரு தைரிய குணம் இருக்கும். டக்குன்னு ஒரு விஷயத்த ஒருத்தர் ஷேர் பண்ண மாட்டாங்க, ஒரு மௌனமா இருப்பாங்க. ஆனா பயங்கரமா மனசுக்குள்ள கற்பனை ஓடிக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் இந்த ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள், அடுத்து பாத்தீங்கன்னா மருத்துவர்கள், அடுத்து இந்த கெமிக்கல் சார்ந்த ஃபீல்டுகள், அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஃபீல்டு, அடுத்து அரசியல்வாதிகள், இது எல்லாமே பாருங்க இந்த லக்னத்துல இருப்பாங்க. விருச்சிக லக்னத்துல இருந்தா வெளிநாடு வெளியூர் பிசினஸ் பண்ணலாம், பல இடம் சுத்தலாம், பல இடத்துல ஒரு காரியத்தை சாதிக்கலாம். இந்த லக்னங்கிறது என்ன, ஆளுக்கு எத்தாப்புல தன்னை மாத்திக்கிட்டு காரியத்தை சாதிக்கக்கூடிய குணம் இந்த லக்னத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இப்போ உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய் எங்கே என்ன எந்தெந்த இடத்துல என்னென்ன இருந்தா என்னென்ன பலனை கொடுக்க போறார். பொதுவா பாருங்க, லக்னத்திலே செவ்வாய் இருக்காருங்க. உங்க லக்னத்திலே விருச்சிக லக்னத்திலே செவ்வாய் இருக்காருன்னா நல்ல ஒரு ஆயுள், தீர்க்க ஆயுள் ஒரு அமைப்பை கொடுத்துருவார். லக்னாதிபதி அங்க இருந்தாவே தீர்க்க ஆயுளை கொடுத்துருவார். அவர் நேரா ஏழாம் இடத்தை பாக்குறதுனால வரக்கூடிய மனைவி, குடும்பம், இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். பொதுவா லக்னத்துல செவ்வாய் இருந்தா என்ன சொல்லுவாங்க, செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. பெருசா இங்க தோஷம் வேலை செய்யாது. ஏதோ ஒரு வகையில குரு பகவான் பார்த்துட்டா இங்க தோஷம் கிடையாது. தயவு செய்து எடுத்துக்கணும். செவ்வாய் பகவான் எங்கே இருந்தாலும் சரி, இப்ப ஏழாம் பாவத்துல இருந்தா செவ்வாய் தோஷங்கிறாங்க, ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் செவ்வாய் தோஷங்கிறாங்க, உங்க லக்னத்துல இருந்தாலும் செவ்வாய் தோஷங்கிறாங்க. பொதுவாக சொல்றேன், அந்த செவ்வாய் பகவானை குரு பகவான் எங்கே இருந்து பார்த்தாலும் சரி அந்த தோஷம் நீங்கிரும். நான் செவ்வாய் தோஷத்துக்கு நீ தனியாவே நான் ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா சில பேர் இந்த இந்த செவ்வாய் தோஷத்தினால நிறைய பேர் திருமண வாழ்க்கையில் ரொம்ப பாதிக்கப்படுது. அதனால சொல்றேன். செவ்வாய்னா ஒண்ணும் கிடையாதுங்க, ஒரு வேகமான கிரகம், எதையுமே வேகமா இயக்கக்கூடிய குணம், அவ்வளவுதான். இதுதான் செவ்வாயுடைய பகவானுடைய ஃபா வேலையே. இதான் இங்க அமைப்பு. இந்த செவ்வாய் இருந்தாருன்னா வச்சுக்கோங்க, பொதுவா தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், எதுக்குமே பயப்பட மாட்டாரு. நிறைய பேர் இந்த கட்டிடத்துறை, இந்த மருத்துவ ஃபீல்டு, கரண்ட் சம்மந்தப்பட்டது, நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை, இதெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. காக்கி யூனிஃபார்ம் போடுவாங்க. இவங்கெல்லாம் தகுதி இருக்கும். எடுத்து பாருங்க, விருச்சிக லக்னத்தை பிறந்தவங்க கண்டிப்பா அந்த தொடர்பு கொண்டா இருக்கும். இதே விருச்சிக லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல போய் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், குருவுடைய வீட்டுல இருக்காருன்னா அங்க எல்லாமே கேரக்டரே மாறிடும். அவர் சாஃப்டான கேரக்டரா இருப்பாரு. ஏன்னு சொல்லுங்க, அங்க குருவுடைய குணம் அவர்கிட்ட வந்துடும். ஒரு அமைதியான பேச்சு, அமைதியான குணம், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம், குடும்பத்தை பத்தி நினைக்கக்கூடிய குணம், ஃபேமிலிக்காக சிந்திக்கக்கூடிய குணம், நம்ம காசு சம்பாதிக்கணும், வருமானம் தீட்டணும், குடும்பத்தை பார்க்கணும், அப்படி இப்படின்னு நிறைய கற்பனை ஓடும்.
இந்த இதுல பிறந்தா நிறைய பேர் ஒரு குடும்ப தலைவராக கூட இருக்கலாம். என்னை பொறுத்தவரை சொல்லுவேன், ஆசிரியர், ஒரு குடும்ப தலைவராக, ஒரு நிர்வாகம் பொறுப்பு பார்க்கக்கூடிய, ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை, இது எல்லாமே இருக்கலாம். அதாவது தனுசு ராசியில போயிட்டு இந்த செவ்வாய் பகவான் இருக்காருன்னு சொல்லி ரெண்டாம் இடத்துல கண்டிப்பா அந்த குணத்தை கொண்டு வந்து கொடுத்துருவாரு. ஆனா குடும்பம், ஃபேமிலி இதை பத்தியே ரொம்ப சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நம்ம சம்பாதிக்கணும், வருமானத்திடணுங்கிற அமைப்பு உண்டு. நிறைய பேர் நகை கடை வச்சிருப்பாங்க, பேச்சு மூலம் சம்பாதிப்பாங்க, வட்டி தொழில் பண்ணுவாங்க, இது மாதிரியான அமைப்புகள் உண்டு. ஜாதகத்துல தனிமையாக செவ்வாய் பகவான் இருந்தா இந்த மாதிரி அமைப்புனா ஒரு சில பேர் கொடுத்துருவார். இல்ல இது சார்ந்த துறையில இவங்க போறாப்புல வந்துரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இதே உங்களை லக்னாதிபதி மூணாம் இடத்துல போய் இங்க இருக்காருன்னா மகரத்துல இருந்தா சூப்பரான ஒரு யோகங்க. மகரத்துல மட்டும் செவ்வாய் இருந்துட்டா அங்க உச்சம். வரக்கூடிய சகோதரர் ரொம்ப தைரியசாலியா இருப்பார். என்ன தைரியசாலியா இருப்பாரு. இவர் எப்படிப்பட்ட ஒரு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சமாளிச்சுவார். நிறைய பேர் இந்த வக்கீல் துறைனா பாருங்க, இதுல இருப்பாங்க பாருங்க. இந்த போலீஸ் வேலை பார்க்கறது, வக்கீல் துறை, இந்த கடுமையான இந்த கஷ்டமான வேலை பார்க்கறது, தைரியமான எந்த வேலையும் பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, விருச்சிக லக்னத்துக்கு மூணாம் இடத்துல போய் செவ்வாய் உச்சமா இருந்தாருன்னா கண்டிப்பா இங்க இருப்பாங்க. ஒரு யூனிஃபார்ம் போடுவாங்க. படிப்பு கல்வியை பத்தி சிந்திப்பாங்க, கல்வியை பத்தி ரொம்ப சிந்தனை இருக்கும். தகவல் தொடர்புல அதிகமா ஈடுபாடு பண்ணுவாங்க. கொஞ்சம் வேற சகோதர சகோதரி ரொம்ப கொஞ்சம் கோபக்காரா இருப்பாங்க. என்ன அம்மாவுக்கு இங்க உடல் உபாதை இருக்கும் கண்டிப்பா. வீட்டுல இடத்துலயே பூமியில ஒரு பிரச்சனை இருக்கும், இல்ல அம்மாவுடைய உடம்புல ஒரு பிரச்சனை இருக்கும். விருச்சக லக்கணத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் போயிட்டு மூன்றாம் பாவத்துல இருந்தா இந்த மாதிரி பலனை கொடுத்துருவார். இதே நாலாம் இடத்துல இருக்காரு விருச்சக லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல, அதாவது கும்பராசியில இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், எதுலையுமே ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்த இறங்க மாட்டாங்க. எடுத்து பாருங்க, ஒரு லாபம் இல்லாம செயல் பண்ணுவாங்க. பயங்கரமா கிரிமினல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இவங்களுக்கு கிரிமினல் மைண்ட் அதிகமா இருக்கும். கும்பத்துல போய் செவ்வாய் இருக்காருன்னா பயங்கரமான யோசிப்பாங்க, பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க, நல்லா டேலண்டான குணம் இருக்கும். இவர் பேச்சு திறமை சரசரன்னு பேசுவாரு, ஆனா பிரிவாத பேச்சு இருக்கும். க எந்த வேலை இருந்தாலும் ஒரு ஆக்டிவிட்டா போய் பார்ப்பாரு. குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாரு. அம்மா அப்பா மாதிரி இவர் தான் இருந்து குடும்பத்தை பார்ப்பாரு. இவர் சொல்லுக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஏன்னா லாபஸ்தானம், அது காலபுருஷன் பதினோராம் இடம். காசு, பணம், வருமானம், லாபம், இதை பத்தியே சிந்தனை ஓடும். யாருக்கு நீ விருச்ச லக்னமா இருக்கீங்களோ லக்னாதிபதி நாலாம் இடத்துல போயிட்டு கும்பராசில இருந்து அந்த பலனை கொடுத்துருவாரு. இதே லக்னாதிபதி அஞ்சாம் இடத்துல போயிருக்காரு, அதாவது மீனராசில இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பொறுமையான குணம், ரொம்ப சாஃப்டான கேரக்டரா இருப்பாரு. ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், கமிஷன் தொழில் எல்லாமே பண்ணுவாங்க. நிறைய பேர் எடுத்து பாருங்க. தன்னுடைய குழந்தை மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. பூர்வீக சொத்து, குலதெய்வத்து மேல நிறைய அக்கறை இருக்கும். நல்லா கமிஷன் ஏஜென்சி வியாபாரங்கள், அடுத்து இந்த நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், அடுத்து ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே இதுல வரும். பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எழுத்து மூலமா வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க. இந்த லக்னாதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தாதான் இந்த பலன் கண்டிப்பா இருக்கும். விருச்சிக லக்னத்துக்கு எடுத்து பாருங்க, கண்டிப்பா இருக்கும். ஆனா வேலை ஒரு இடத்துல நிரந்தரமா பார்க்க மாட்டாங்க. நிரந்தரமா வேலை இருந்தா வேலையை அப்படியே வேலை பண்ணிட்டே போயிட்டே இருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இருக்காது. இதே லக்னாதிபதி ஆறாம் இடத்துல போயிட்டு உங்களுக்கு, அதாவது மேஷ ராசியில இருக்காருன்னா அவர் சொந்த வீட்டுல போய் அங்கே ஆட்சி பலமா தான் இருப்பாரு. இங்க எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆறாம் இடத்துல இருந்தா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் எது இருந்தாலும் ஒரு போட்டிகள் போராட்டம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். யாராச்சும் ஒருத்தன் எதிரியா வந்துகிட்டே இருப்பான்.
உங்களுடைய லக்னாதிபதியானவர் போய் விருச்சிக லக்னத்துக்கு போய் மேசத்துல போய் செவ்வாய் இருக்காருன்னா உங்களுக்கு எதிரி மாதிரி யாராச்சும் ஒருத்தன் வந்துகிட்டே இருப்பான். நிறைய தடைகளை சந்திக்கிறாப்புல வரும், ஒரு போட்டிகள் போராட்டம் பார்க்க முடியாது. இதே குரு பார்த்துட்டா அந்த தோஷம் இருக்காது நான் சொல்றேன். ஏன்னா கடனா பகையா நோயா எதிரியா பிரச்சனையா எப்படி இருந்தாலும் ஆறாம் இடத்து வேலை இங்க கண்டிப்பா நடக்கும். விருச்சிக லக்னத்தை பிறந்தவன் செவ்வாய் யாருக்கெல்லாம் ஆறுல இருக்கோ கேட்டு பாருங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு பாதிப்பை பார்த்திருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மைகள், திருமணத்துல ஒரு திருமணம் ஒரு தடையாகி அப்புறம் திருமணம் ஆகிறது, நண்பர்கள்ட்ட ஒரு ஒரு நீண்ட நாள் ஒரு நட்பு உறவு தொடராம போறது, இந்த மாதிரி பிரச்சனையை பார்க்கறது, இதெல்லாம் நிறைய தடைகளை சந்திப்பாங்க விருச்சிக லக்னத்துக்காரங்க. கேட்டா சொல்லுவாங்க. இது ஜாதகத்துல குரு பார்த்துட்டா பிரச்சனை கிடையாது, இந்த தோஷமே இருக்காது, திருமணம் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், உத்தியோகம் இருக்கும், கடன் பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. குரு சந்திரன் இது மாதிரி சுபகிரகங்கள் பார்த்துட்டா அங்க பாதி மெயினா குரு பார்த்தாதான் இதுக்கு நிவர்த்தியே. இது மாதிரி அமைப்பை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதாவது இந்த ஆறாம் இடத்துல இருந்து அந்த அமைப்பு இருக்கும். எப்போதுமே வேலை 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 உத்தியோகம் கடன் இதை பத்தியே ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் ஒரு முன்னேற்றத்தையே வருவாங்க. அதாவது லக்னாதிபதி ஆறாம் இடத்துல போய் இருந்தால். இதே லக்னாதிபதி உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுங்களேன், பொதுவா பாருங்க, இவங்க வரக்கூடிய மனைவி நல்லா அழகான மனைவியா, தோற்றமான மனைவியா, தோற்றமான கணவரா வருவாங்கன்னு அர்த்தம். பார்க்கத்தான ஒருத்தரை கவரக்கூடிய குண கணவரா வருவாங்க, கவரக்கூடிய மனைவியா கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பொதுமக்களுடைய சேவையில கண்டிப்பா ஈடுபாடு பண்ணுவாங்க. படிப்பு கல்வியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. ஏழாம் இடத்துல இங்க செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம் சொல்லுவாங்க. என்னை பொறுத்த செவ்வாய் தோஷம் இங்க வேலை செய்யாது. ஒருவேளை குரு பார்த்துட்டா இங்க தோஷமே கிடையாதுங்க. வரக்கூடிய மனைவி தன்னை தைரியமான கணவரா, தைரியமான மனைவியா, பயங்கரமான சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். கொஞ்சம் திருமணம் கொஞ்சம் லேட்டாகி நடக்கிறாப்புல இருக்கும். ஏன்னா இந்த செவ்வாயை சொல்லி பயமுறுத்திடுவாங்க, திருமணம் நடக்காது அப்படி இப்படின்னு பயமுறுத்துவாங்க. அப்படின்னா கிடையாது. குரு பார்த்துட்டாலும் சீக்கிரம் திருமணம் முடிஞ்சிடும். செவ்வாய் இருந்தா லேட்டா சீ சீக்கிரம் திருமணம் பண்ணிடுவாங்க. அது மேல நிறைய ஆர்வம் இருக்கும். ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தா எடுத்து பாருங்க. நல்லா அழகான மனைவி, அழகான ஒரு குணம், தைரியமான பெண்ணு, தைரியமான கணவர், இப்படிப்பட்டவங்க தான் வருவாங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தா இந்த மாதிரி அமைப்பு கூடாது. எட்டாம் இடத்துல போய் செவ்வாய் இருக்காரு உங்க லக்னத்துல இருந்து விருச்சிக லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா பிறந்த ஊர்ல இருக்க மாட்டாங்க. நிறைய ஒரு போட்டிகள், போராட்டங்கள், தடைகள், ஏதாச்சும் ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை இருக்கும். ஏன் அப்படி இருக்கு சொன்னா புதனுடைய வீட்டை போய் இந்த செவ்வாய் இருக்காருன்னா இங்க வழக்கு பிரச்சனை கண்டிப்பா ஏதாச்சும் இருக்கும். உங்களுடைய குடும்பத்துல ஏதோ போட்டிகளோ போராட்டமோ தடையோ வம்போ வழக்கோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. இல்லைன்னா இவங்க அப்பாவுடைய தொடர்பு இவருக்கு சரியா இருக்காது. இங்க அப்பாவை விரயம் பண்ணிடும். அப்பா ஸ்தானம் சரியா இருக்காது. ஏதாவது தந்தை தாய்க்கு யாராச்சும் ஒருத்தருக்கு இவங்க ஜா இவங்களுடைய ஜாதக அமைப்பு கண்டிப்பா பலவீனத்தை கொடுக்கும். அந்த தசாபுத்தி வந்தா, அதாவது விருச்சிக லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல போயிட்டு இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியில இருந்தா இந்த மாதிரி அமைப்பு கொடுப்பாரு. ஆனா பயங்கரமான திங்க் பண்ணக்கூடிய குணம், மைண்ட் கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதே பாருங்க, லக்னாதி ஒன்பதாம் இடத்துல போயிருக்காரு. அதாவது சந்திரன் லக்னாதிபதியான செவ்வாய் வந்து போயிட்டு மெயினா கடகராசில போயிருக்காருன்னு சொன்னா இங்க போய் நீசம் ஆவார். நல்லா பாத்துக்கோங்க. இங்க போய் நீசம் ஆயிட்டாவே கொஞ்சம் பிரச்சனை தான். ஒன்பதாம் இடத்துல போய் நீசம் ஆயிட்டா என்ன பிரச்சனை?
பூர்வீகத்துல பிரச்சனை, அப்பாவுக்கு பிரச்சனை, அம்மாவுக்கு பிரச்சனை, யாருக்காச்சும் ஒருத்தருக்கு பிரச்சனை எது இல்லைன்னா இவங்களுடைய உடம்பு சார்ந்த விஷயத்துல ஒரு சில தடைகள் ஆரம்பத்துல சின்ன குழந்தையா இருக்கும் போதே ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். தொழில் நிரந்தரமா பண்ண முடியாது, தொழில் ஒரு மந்தமான தன்மை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, இது மாதிரி வந்துடும். இது எல்லாத்துக்கும் வராதுங்க. ஒருவேளை வளர்ப்புற சந்திரன் எங்கேயாவது நேரா பார்த்துட்டாரு, செவ்வாயை பார்த்துட்டாருன்னா யோகம். செவ்வாயை வந்து சந்திரபகவான் பார்த்துட்டா இங்க எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி குரு பார்த்துட்டாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏதோ ஒரு வகையில குரு பார்த்துட்டாருன்னா அந்த தோஷமே கிடையாது. ஏன்னா இங்க அப்பா அம்மா குடும்பம் ஆயுள் ஸ்தானம் இதுல கொஞ்சம் ஒரு பலவீனத்தை காட்டும், இல்லாச்சும் ஒரு உடல் உபாதை காட்டும், நீர் சம்பந்த ஒரு தொந்தரவுகள், உடம்பு பிரச்சனை இருக்கலாம். இது மாதிரி ஒரு சில தடையில ஒரு சில பேருக்கு வரலாம். அதாவது இந்த விருச்சிக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல போய் செவ்வாய் இருக்காங்க. இதே உங்களுக்கு பத்தாம் பாவத்துல போய் இந்த செவ்வாய் இருக்காரு, சூரிய வீட்டுல இருக்கலாம், ரொம்ப நட்பு கிரகம். கண்டிப்பா இவங்க குடும்பத்துல யாராச்சும் அரசு ஊழியராக இருக்கலாம், இல்ல அரசாங்க துறையில இவங்க போகலாம், சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய அனுகூலம் வரும். யாருக்குமே அடிபணிச்சு போக மாட்டாங்க. ரொம்ப நேர்மையான குணம் இருக்கும், ரொம்ப பிடிவாத குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதாவது லக்னாதிபதியானவர் சூரிய பகவான் வீட்டுல போய் இருக்கிறாருன்னா செவ்வாய் கண்டிப்பாக பத்தாம் இடத்துல இருந்தா தொழில் தொழில் சொந்த காலில் நிக்கணும். நல்ல ஒரு தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம், யாருக்கும் அடிபணிஞ்சு போக குணம் எல்லாமே இவர்கிட்ட சூப்பரா பார்க்கலாம். கண்டிப்பா அரசாங்க தொடர்பு இல்ல அரசு மூலம் அனுகூலம் ஏதாச்சும் ஒரு விஷயம் வரலாம். லக்கணத்துல இங்க சூரியன் இருந்தா கண்டிப்பா அரசாங்கம் வாங்கிடுவாங்க. இவங்க ஒரு காக்கி யூனிஃபார்மோ இல்ல ஒயிட் யூனிஃபார்மோ கண்டிப்பா போட்டுருவாங்க. லக்னாதிபதி செவ்வாய் இங்க பத்தாம் இடத்துல இருந்தா. இதே லக்னாதிபதி பதினோராம் இடத்துல இருந்தாருன்னா கண்டிப்பாக இவர் கம்ப்யூட்டர் சார்ந்த ஃபீல்டு, வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு அனுகூலம், லாபம், வருமானம் இது எல்லாமே இருக்கும். பயங்கரமான ஒரு திங்க் பண்ணக்கூடிய குணம் கண்டிப்பா இருக்கும். எல்லா இளமையான ஒரு தோற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க செவ்வாய் பதினோராம் இடத்துல இருந்தாவே என்ன சொல்லுவாங்கன்னா செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. அதாவது செவ்வாயில பதினோராம் இருந்தா தாரா தோஷம்னு சொல்லுவாங்க. அப்ப திருமணத்துல ஒரு விருப்பம் போல் கல்யாணம் பண்ணலாம். வரக்கூடிய மனைவி வேலை பார்க்கக்கூடிய மனைவியா வரலாம். ஒரு லாபத்தை நோக்கி போகலாம், வருமானத்தை நோக்கி போகலாம். ஆனா தார தோஷம் கண்டிப்பா இங்க வேலை செய்யும். ஒரு சில பேருக்கு ரெண்டு தாரம் அப்படிங்கிற அமைப்பு மாதிரி கொண்டாந்து காட்டும். ஆனா பெருசா இது குரு பார்த்துட்டு அந்த தோஷம் விலகிடும். அதே மாதிரி பாருங்க, எங்கும் வேலை, உத்தியோகம், வருமானம், லாபம் இதை பத்தியே சிந்திப்பாங்க. சொந்தமா வேலை பார்க்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். தொழிலை விட வேலை நிறைய பேர் பார்ப்பாங்க. ஒரு உயர்ந்த பதவிக்கு போகக்கூடிய அமைப்புலாம் இருக்குது. இதே லக்னாதிபதி பன்னிரெண்டாம் பாவத்துல போயிட்டு, அதாவது துளாராசில இருக்கிறார். துளாராசில இருந்தாவே பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாவே என்ன சொல்லுவாங்கன்னா, இது மெயினா பன்னெண்டுல இருந்தா செவ்வாய் தோஷம் சொல்லுவாங்க. அதாவது பன்னெண்டாம் இடத்துல ஒரு ஒருத்தர் செவ்வாய் இருக்குன்னா படிக்கிற சுகத்தை அதிகப்படுத்துங்கிறாங்க. அதனால சீக்கிரம் திருமணம் பண்ணணும் அப்படிம்பாங்க. ஏழுல உள்ள செவ்வாயும் பன்னிரெண்டாம் உள்ள செவ்வாயும் சேர்த்தா மேட்ச் ஆகி வரும்பாங்க. ஏன்னா இப்படி சேர்த்தாதான் நல்லதும்பாங்க. என்னை பொறுத்தவரையும் பார்த்தோம்னா செவ்வாயை குரு பார்த்துட்டாவோ இல்லை வளர்ப்பு சந்திரன் பார்த்தாலும் தோஷம் கிடையாது, செவ்வாய் தோஷமே கிடையாது. பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தா நல்லா ஒரு வெளியூர்ல போய் வருமானத்தை கூட நினைப்பாரு, வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி பாருங்க, திருமணத்துல நிறைய எண்ணத்தை அதிகமா தூண்டி விடும். ஏன்னா காலபுருஷன் ஏழாம் வீட்டுல போய் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தா திருமண எண்ணங்கள் ஆசைகள் அதிகமா உண்டு பண்ணி விட்டுறணும். அதே மாதிரி பாருங்க, பிறந்ததும் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. இவர் கையில காசு பணமே தங்காது, இவர் பேர்ல எதுவும் தொடங்கினாலும் சரியா இருக்காது.
நிறைய தடைகள், நிறைய பிரச்சனைகள், அவமானங்கள், பொதுமக்களோட ஒரு சேவையில பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, இது மாதிரி நிறைய கணவன்கிட்ட பிரச்சனை, இது மாதிரி தடைகள், திருமண வாழ்க்கை கொஞ்சம் ஒரு தடைகளை சந்திச்சு வர்றாப்புல ஒரு அமைப்பை கொண்டு வந்து கொடுத்துருவார். இதான் இந்த விருச்ச லக்னத்துல இந்த பன்னிரெண்டாம் பாவத்துல போய் இந்த செவ்வாய் இருந்தா இந்த மாதிரி பலனை கொடுத்துருவார். இது வந்து நான் செவ்வாய் பகவானை வச்சுதான் அதை அதை வச்சுதான் மையமா வச்சு சொல்றேன். இன்னும் கிரக சேர்க்கையை வச்சு சொல்லணும்னா இன்னும் துல்லியமான ஒரு பலனை கொடுக்கலாம். இது அடுத்த வீடியோல கண்டிப்பா நம்ம பார்ப்போம்.